உங்கள் அரசு பணியின் கனவு நிஜமாக வேண்டுமா? தேர்வு இல்லை, அதிக சம்பளம், ஆச்சரியமான வாய்ப்பு. தமிழ்நாடு தபால் சர்க்கிளில் கிராமீண டாக் சேவக் ஜிடிஎஸ் வேலைவாய்ப்புகள் வந்துள்ளன. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். முழு தகவலுக்கு கடைசி வரை பாருங்கள். ஜிடிஎஸ் ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. சம்பளம் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் போதும். பட்டம் அல்லது அனுபவம் தேவையில்லை. சம்பளம் கிளை அஞ்சல் மாஸ்டர் பிபிஎம் சோகஸ்மெலி பன்னிரண்டாயிரம் ரூபாய் இருபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எண்பது ரூபாய். உதவி கிளை அஞ்சல் மாஸ்டர் ஏபிபிஎம் டாக் சேவக் டிஎஸ் சோகஸ்மெலி பத்தாயிரம் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்து நானூற்று எழுபது ரூபாய். விண்ணப்பத்திற்கான தேதிகள்: ஆன்லைன் விண்ணப்பம் பிப்ரவரி பத்து முதல் மார்ச் மூன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. திருத்த சாளரம் ஆறு முதல் எட்டு வரை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பொதுவாக அரசு வேலைக்கு பெரிய தேர்வு எழுத வேண்டும். ஆனால் இங்கே தேர்வு இல்லை. தேர்வு தேர்வு முறைகள். இங்கே எந்த தேர்வும் இல்லை. உங்கள் பத்தாம் வகுப்பு மதிப்பெண்களின் அடிப்படையில் தேர்வு நடைபெறும். தேர்வு முறை நூறு சதவீதம் மதிப்பெண் அடிப்படையில் பத்தாம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையாக கொண்டு தரவரிசை உருவாக்கப்படும். ஆன்லைன் மதிப்பெண் பட்டியல் அதிக மதிப்பெண்கள் இருப்பவர்களுக்கு தேர்வு வாய்ப்பு அதிகம். டை பிரேக்கர் விதி. வயது அதிகமாக இருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இறுதி நிலை. சிறந்தவர்களின் பட்டியலில் பெயர் வந்தால் ஆவண சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படுவீர்கள். இது மிகவும் எளியது. பத்தாம் வகுப்பு மதிப்பெண்கள் நன்றாக இருந்தால் உங்கள் தேர்வு பெறும் வாய்ப்பு உள்ளது. வேலை பொறுப்புகள். இந்த வேலைகளில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பார்க்கலாம். கிளை அஞ்சல் மாஸ்டர் பிபிஎம் சோகஸ்மெலி. கிராம அஞ்சல் அலுவலகத்தை நிர்வகித்தல். இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி ஐபிபிபி பணிப்பரிவர்த்தனைகள். அரசு திட்டங்களை ஊக்குவித்தல். உதவி கிளை அஞ்சல் மாஸ்டர் ஏபிபிஎம் சோகஸ்மெலி. கடிதங்களை வழங்குதல், பில்களை வசூல் செய்தல். கிளை அஞ்சல் மாஸ்டருக்கு பிபிஎம் உதவி செய்தல். டாக் சேவக் டக் சேவக் சோகஸ்மெலி. தபால் முத்திரைகளை விற்பனை செய்தல்.
தபால் மூட்டைகளை அனுப்புதல், தபால் சேவையில் உதவுதல். கலெக்டர் அலுவலகத்தில் வேலைகள். நீங்கள் தமிழ்நாடு கலெக்டர் அலுவலகத்தில் வேலை தேடுகிறீர்களான் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உள்ளது. மேலும் விவரங்களுக்கு மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்து வீடியோவை பாருங்கள். விண்ணப்பிக்கும் முறை. ஸ்டெப் ஒன்று, விவரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தை திறக்கவும். ஸ்டெப் இரண்டு, உங்கள் மொபைல் எண் இமெயில் மூலம் பதிவு செய்யவும். ஸ்டெப் மூன்று, விவரங்களை நிரப்பி தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். ஸ்டெப் நான்கு, கட்டணம் செலுத்தவும். பொதுப்பிரிவுக்கு நூறு ரூபாய், எஸ்சி சென்ட் பிடபிள்யூடி பெண்களுக்கு கட்டணம் இல்லை. ஸ்டெப் ஐந்து, விண்ணப்பத்தை சமர்ப்பித்து பிரிண்ட் எடுத்துக் கொள்ளவும். எளிதான முறையே. ஆனால் விரைவாக செயல்படுங்கள். விண்ணப்பம் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மூடப்படும். எதிர்பார்த்த தேர்வு இல்லாமல் இருபத்தொன்பதாயிரத்து முன்னூற்றி எண்பது ரூபாய் வரை சம்பளத்துடன் எளிதாக விண்ணப்பிக்கக்கூடிய அரிய வாய்ப்பு. இப்போது விண்ணப்பிக்கவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருடன் பகிரவும். நர்சிங் வேலைவாய்ப்பு பற்றிய வீடியோவை பாருங்கள். LIKE, SUBSCRIBE செய்யுங்கள், பல் ஐகான் அழுத்தவும். மேலும் வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் பெறுங்கள்.